மேற்கு வங்க மாநில முன்னாள் முதலமைச்சர் புத்ததேவ் பட்டாச்சாரியா காலமான செய்தி கேட்டு துயருற்றேன் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட இரங்கல் அறிக்கையில், மேற்கு வங்க மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரும் மார்க்சிஸ்ட் பொலிட் பீரோ உறுப்பினருமான தோழர் புத்ததேவ் பட்டாச்சாரியா அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமானார் என்ற செய்தி கேட்டு மிகவும் துயருற்றதாக கூறியுள்ளார். சமத்துவ சமுதாயம் காண அவர் எடுத்த முன்னெடுப்புகளும் மேற்கு வங்க மாநிலத்தின் வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பெரும் பங்கும் என்றைக்கும் நிலைத்து நிற்கும் எனவும் அந்த இரங்கல் அறிக்கையில் கழக பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். அன்னாரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கழக பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளின் ஹாக்கி போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய ஹாக்கி அணியைச் சேர்ந்த வீரர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy வாழ்த்து தெரிவித்துள்ளார். பல்வேறு தடைகளை கடந்து நம் நாட்டிற்கே பெருமை சேர்க்கும் விதமாக நமது வீரர்கள் பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி மெச்சத்தக்கது என குறிப்பிட்டுள்ள அவர், இந்திய அணியின் கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷ் தொடர் முழுவதும் சுவர் போல நின்று எதிரணியினர் இந்திய அணியை வெல்ல முடியாத அளவு காத்திட்டது அசாத்தியமானது என பாராட்டியுள்ளார். தங்கப்பதக்கம் நூலிழையில் தப்பிவிடினும் பல தங்கப்பதக்கங்களுக்கு நிகரான நம் வீரர்களின் உழைப்பினை பாராட்டுவதாக தனது அறிக்கையில் கழக பொதுச் செயலாளர் பாராட்டியுள்ளார். மதுரையில் விடிய அரசின் புத்தம்புது பேருந்து நடுவழியில் பழுதாகி நின்றதால் பொதுமக்கள் மற்றும் பயணிகள் தள்ளி செல்லும் அவல நிலை ஏற்பட்டது. மேலூரிலிருந்து பெரியார் பேருந்து நிலையம் நோக்கி சென்ற புதிய அரசு பேருந்து திடீரென மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தின் முன்பாக சாலையின் நடுவே பழுதாகி நின்றது. இதன் காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பேருந்தை தள்ளி ஸ்டார்ட் ஆக வைத்தனர். விடிய ஆட்சியில் ஓட்டை உடைசல் பேருந்துகள் தான் ஆங்காங்கே பழுதாகி நிற்கிறது என்றால் தற்போது புதிய பேருந்து கூட பழுதாகி நின்றதால் பயணிகள் கடும் அதிருப்தி அடைந்தனர். விடிய ஆட்சியின் அவலத்தால் மக்கள் அரசு பேருந்தில் பயணிக்கவே தயக்கம் காட்டி வருகின்றனர். சென்னை அருகே தாம்பரத்தில் உரிமம் இல்லாமல் வெளிநாட்டு நாய் வளர்த்த பெண்ணுக்கு மாநகராட்சி ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. மேற்கு தாம்பரம் திருவேங்கடம் நகர் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் வீட்டில் அனுமதியின்றி ஜெர்மன் ஷெப்பர்ட் வகை நாயை வளர்த்து வந்ததோடு அடிக்கடி வெளியே திரிய விட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக கொண்டு மாநகராட்சி நிர்வாகம் அந்த பெண்ணுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. அபராதம் விதிப்பதில் குறியாக இருக்கும் விடிய அரசின் மாநகராட்சி நிர்வாகம் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை கட்டுப்படுத்துவதிலும் மக்களை கடித்து குதறி வரும் தெருநாய்களை கட்டுப்படுத்துவதிலும் ஏன் அக்கறை காட்டுவதில்லை என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
மகளிர் உதவித்தொகை போன்ற இலவச திட்டத்திற்கு நிதி இருக்கு, ஆனால் நிலத்தை இழந்தவர்களுக்கு இழப்பீடு தர நிதி இல்லையா என ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான மகாராஷ்டிரா அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. மகாராஷ்டிராவில் தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் மத்திய அரசின் பாதுகாப்பு துறையின் கீழ் ஆராய்ச்சி அமைப்பு ஆக்கிரமித்து கட்டடம் கட்டியுள்ள நிலையில் இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது நிலத்தை ஒப்படைக்க வேண்டும் அல்லது அந்த நிலத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என மாநில அரசுக்கு உத்தரவிடப்பட்டது. ஆனால் மாநில அரசு தரப்பில் எந்தவிதமான பதில் மனுவும் தாக்கல் செய்யப்படாததால் ஆத்திரமடைந்த நீதிபதிகள் இலவச திட்டத்திற்கு மாநில அரசிடம் நிதி இருக்கு, ஆனால் நிலத்தை இழந்தவர்களுக்கு இழப்பீடு தொகை கொடுக்க நிதி இல்லையா என்று கேள்வி எழுப்பினர்.
மதுரை மேலூர் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்யக்கோரி சாலையில் அமர்ந்து வழக்கறிஞர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை மேலூர் கோர்ட் வளாகத்தில் வழக்கறிஞர் விஜயபாரதியை வழக்கறிஞர்கள் கண்ணெதிரே பூஞ்சுத்தி ஊராட்சி தலைவர் ராமநாதன் மற்றும் பத்துக்கும் மேற்பட்டோர் கொண்ட கும்பல் கொலைவெறி தாக்குதல் நடத்தியது. தலை உள்ளிட்ட இடங்களில் பலத்த காயமடைந்த விஜயபாரதி உயிருக்கு ஆபத்தான நிலையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த வழக்கில் ஊராட்சி தலைவர் ராமநாதன் உள்ளிட்ட இருவர் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். எஞ்சியுள்ள குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய வேண்டும் என்றும் அவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என மேலூர் வழக்கறிஞர் சங்கத்தினர் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில்.